என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள். ஆமே சொல்லுங்களேன். பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வருகிற பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலனடையும். ஆமே சொல்லுங்களேன். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். இந்த சோர்வை கொண்டு வருகிறவன் பிசாசானவன். செபிக்க கூடாதபடி ஒரு சோர்வு, வேதத்தை வாசிக்க கூடாதபடி ஒரு சோர்வு, இப்படிப்பட்ட ஆவிக்குரிய காரியத்திலே ஒரு யுத்தத்தை அவன் நம் மீது ஏற்படுத்துகிறான். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய காரியத்தில் நடப்பெறுகிற இந்த யுத்தங்களை முறியடிப்பதற்கு பரிசுத்தாவியுடைய பலன் நமக்கு அவசியமாக இருக்கிறது. நம்முடைய சிந்தனைக்கு, நம்முடைய கண்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு விரோதமாக அவன் எழும்பி நிற்கிறான். ஒருவேளை உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய வேலை ஸ்தலத்தில், படிக்கின்ற இடத்துல, ஊழியத்தின் பாதையில், தொழில் வியாபாரம் செய்கிற இடத்துல பிசாசானவன் எழும்பி உங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டு இருக்கிறானா? இன்றைக்கு பரிசுத்தாவியானவர் அவனை எதிர்த்து நிற்கத்தக்க பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எப் கிரேக்க மொழியில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, டுனாமிஸ். டுனாமிஸ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அழிக்கும் சக்தி கொண்ட ஒரு வெடிகுண்டு போல, அசூர பலனை கொடுக்கக்கூடியது இந்த டுனாமிஸ். இந்த வார்த்தை கிரேக்க மொழியில் சொல்லப்பட்டிருக்கிறது டுனாமிஸ் என்ற வார்த்தை. இந்த டுனாமிஸ் என்ற வார்த்தைக்குத்தான் அழிக்கும் சக்தி கொண்ட ஒரு வெடிகுண்டு போல ஆம் இருக்கிறதாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது, அந்த அளவுக்கு பலனுள்ளதாக இருக்கிறது பரிசுத்த ஆவியினுடைய பலன். இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இந்த டுனாமிஸ் நமக்கு அவசியமாக இருக்கிறது. சத்துருவின் அரண்களை அழிக்கத்தக்க பலனும் பரிசுத்த ஆவியுடைய வல்லமையினால் நாம் நிரப்பப்பட வேண்டும். இப்படிப்பட்ட வல்லமையினால் நிரப்பப்படுகிற பொழுது தேசத்தை அசைக்கக்கூடிய கருவிகளாய் கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். தீவிர சுவிசேஷத்தின் தீப்பிழம்பாக நீங்கள் எழும்புவீர்கள். அக்கினி கனல் காற்றாக நீர் எழும்புவீர்கள். அசூர வேகத்தில் எழும்பி தேசத்தை கலக்கக்கூடிய மனுஷர்களாக நீங்கள் மாற முடியும். நசரேயனாகிய இயேசுவை பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பினார். அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடியவராக அவர் சுற்றித் திரிந்தார். ஆமை சொல்லுங்களேன். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் அவரை பலப்படுத்தினாராம். இன்றைக்கு அதே பலன் நமக்கு வேணும். ஆமை சொல்லுங்களேன். பரிசுத்தாவியுடைய பலன் நமக்கு வேணும். அந்த டுனாமிஸ் அசுர வல்லமை நமக்கு வேணும். அந்த டுனாமிஸ் அழிக்கக்கூடிய வல்லமை நமக்கு வேணும்.
பிரயாசப்படுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். உங்க கண்ணுக்கு மறைவா இருக்கிற சத்துருவின் அரண்களை அழித்து முன்னேறி கடந்து போங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை தம்முடைய வல்லமையினால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. சத்துருவின் அரண்களை அழிக்கத்தக்க வல்லமை ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். எங்கள் கண்களுக்கு தெரியாத ஆண்டவரே, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட உங்க பிள்ளைகளுடைய ஒவ்வொருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக எழும்புற பிசாசின் தந்திரங்கள், அவருடைய குடும்ப வாழ்க்கையில் நடக்கும் பிசாசுடைய தந்திரங்கள், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, ஆண்டவருடைய வேலை ஸ்தலத்தில், தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய ஊழியத்தின் பாதையில் உங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக பிசாசானவன் எழும்புவானானால், இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் எல்லாவற்றையும் அழித்து போட்டு உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பலத்தினால் நிரப்புங்க, உம்முடைய வல்லமையினால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்க. சத்துருவை எதிர்த்து நிற்கத்தக்க வல்லமையினாலும் அதிகாரத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்ப வேண்டுமா நான் செபிக்கிறேன் அப்பா. நீர் அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் ஆள்கைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு டுனாமிஸ் அபிஷேகத்தின் வல்லமை எழும்பி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவாராக. God bless you.